السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பரக்கத்து நிறைந்த ஒரு மாதமாக இருக்கின்ற இந்த ரஜப் மாதத்தில் அல்லாஹுவிடத்தில் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் என்று மாதங்களை முன்வைத்து அல்லாஹுவிடத்தில் நாம் துஆ செய்கின்றோம்.
மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்றும் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது, மற்ற மாதங்களில் நமக்கு பரக்கத்து தேவையில்லையா? மற்ற மாதங்களில் பரக்கத்தை நாடி நாம் துஆ செய்யலாமா செய்யக்கூடாதா என்கின்ற ஒரு கேள்வி சில மனிதர்களுடைய உள்ளங்களில் எழுவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் நாம் பரக்கத்தை நாடி எல்லா நேரங்களிலும் துஆ செய்யலாம். அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை நாடி எல்லா வஸ்துக்களுக்கும் நாம் துஆ செய்யலாம். அதனுடைய பரந்து விரிந்த ஒரு பொருளை கொண்டதாக இந்த பரக்கத் என்கின்ற வார்த்தையை ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். முதலாவது நாம் விளங்க வேண்டியது பரக்கத் என்பது இரண்டு வகை. பரக்கத்துன் தாத்தியத்துன், பரக்கத்துன் மாணவியத்துன். இந்த இரண்டு வகைகளை நாம் தற்சமயம் விளங்கிக் கொண்டால் பாக்கி எந்தெந்த வகைகளிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லுகின்றான், எவைகளிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்பதை அடுத்த பாடம் நமக்கு விளக்கி சொல்லுகின்றது. பரக்கத்துன் தாத்தியத்துன், உடல் சார்ந்த பரக்கத்துகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். உடல் சார்ந்த பரக்கத்து என்று சொன்னால் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் சார்ந்த ஒரு பரக்கத் இருக்கின்றதா இல்லையா? அதை நாம் மறுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பலகீனப்பட்டு போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை அவர்களுடைய முடியாக, அவர்களுடைய நகங்களாக, அவர்களுடைய வியர்வைகளாக எல்லாவற்றையும் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை அல்லாஹ் நமக்கு அஜிசாமை பரக்கத்து நிறைந்ததாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றார். பரக்கத்து நிறைந்ததாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றார். அஜிசாமுல் அம்பியா, நபிமார்களுடைய உடல் பரக்கத்து நிறைந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லுவார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்தி, பூமியின் மீது அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றான், அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா, நபிமார்களுடைய உடலை பூமி சாப்பிடுவதை பூமிக்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். இது தெளிவான ஒரு ஹதீஸ். இது யதார்த்தமாக நாம் விளங்க வேண்டிய ஒரு ஹதீஸ். இதில் மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. என்னுடைய அறிவுக்கு அது எட்டவில்லை என்பதன் காரணத்தினால் அதை நான் மறுக்கக்கூடாது. அதை நான் அப்படியே விட்டுவிட்டு செல்ல வேண்டுமே தவிர என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுப்பவர்கள் ஈமானில் பலகீனப்பட்டு போனவர்கள். நபிமார்களுடைய உடல் பரக்கத்து நிறைந்தது. நபிமார்களுடைய உடலை அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைத்திருக்கின்றான். நீங்கள் சூரா மரியமை நீங்கள் ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது ஹதரத் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லுவான். கால இன்னி அப்துல்லாஹ், அல்லாஹ் என்னை அவனுடைய அடியானாக ஆக்கி வைத்திருக்கின்றான், நான் அல்லாஹ்வினுடைய அடியான். ஆத்தானியல் கிதாப, அல்லாஹ் எனக்கு வேதத்தை தந்திருக்கின்றான். வஜஅலனி நபியா, என்னை அல்லாஹ் நபியாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று பேசிக்கொண்டு வருகின்ற ஹதரத் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வஜஅலனி முபாரகன், என்னை பரக்கத்து நிறைந்தவனாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று பேசுகின்றார். பரக்கத்து நிறைந்த என்று வருகின்ற பொழுது அவர்களால் நாம் பெறக்கூடிய பிரயோஜனங்கள், அவர்களால் நாம் பெற்றிருக்கின்ற பிரயோஜனங்கள், ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை கொண்டு அவர்களுடைய கௌமகள் எத்தனையோ பிரயோஜனங்களை பெற்றார்கள். கண் பார்வை இல்லாதவர்கள் பார்வையை பெற்றார்கள். குஷ்ட நோயாளிகள் அவர்களுடைய நோயிலிருந்து அவர்கள் நோய் நிவாரணத்தை பெற்றுக் கொண்டார்கள். மௌத்தானவர்களை அல்லாஹ்வினுடைய உத்தரவு கொண்டு எழுப்பி காட்டினார்கள். குர்ஆன் பேசுகின்ற வரலாறு யார் மறுத்தாலும் அவர்கள் ஈமானில் பலகீனப்பட்டு போய்விடுவார்கள். அல்லாஹ் என்னை பரக்கத்து நிறைந்த மனிதனாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று பேசுகின்ற ஹதரத் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அல்லாஹ் என்னை வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, இந்த பூமியில் நான் வாழும் காலமெல்லாம் ஜகாத் கொடுக்க வேண்டும், தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றான் என்று ஹதரத் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் பேசுகின்ற ஒரு செய்தியை அவர்கள் முதன் முதலாக பேசிய அந்த வார்த்தையை, குழந்தையாக அவர்கள் இருக்கின்ற பொழுது பேசிய அந்த வார்த்தையை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். நபிமார்கள் அவர்களுடைய உடல் சார்ந்த பரக்கத்துகள் ஏராளம் உண்டு. நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நீங்கள் புரட்டி பாருங்கள். அவர்களுடைய உடலை கொண்டு சஹாபாக்கள் எப்படிப்பட்ட தபர்ருக்கை, ஒரு பரக்கத்தை பெற்றிருக்கின்றார்கள். நபிகளுடைய உடலை கொண்டு சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்று நீங்கள் வரலாறை பார்க்கின்ற பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாஇலே கல் எறிகின்றார்கள், ஜம்ராவிலே கல் எறிகின்றார்கள். லம்மா ரமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜமரத, ஜமராவில் நபி அவர்கள் கல் எறிகின்றார்கள். கல் எறிந்ததற்கு பின்னால் முடி இறக்க வேண்டும். வ நஹர வ நுசுகஹு, அவர்கள் அறுத்து பலியிட்டார்கள். தங்களுடைய முடிகளை அவர்கள் களைந்தார்கள். வஹலக நாவலல் ஹாலிக ஷிக்கத்துல் ஐமன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடி இறக்குகின்ற அந்த மனிதரை கூப்பிட்டு தங்களுடைய வலது பாகத்தை நபி அவர்கள் சிரைத்தார்கள். முதல் முதலாக தங்களுடைய தலையினுடைய வலது பாகத்தை சிரைத்தார்கள். சும்ம தஆ அபா தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் அழைத்தார்கள். ஃபஅத்தாஹு இய்யாஹு, அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே வருகின்ற ஒரு ஹதீஸ், மற்ற எல்லா கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். தங்களுடைய தலையை சிரைத்தார்கள், அபா தல்ஹாவை அழைத்தார்கள், அழைத்து அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். மீண்டும் தங்களுடைய இடது பாகத்தை ஃபஅத்தாஹு ஃபனாவலஹு அஷக்கல் ஐசர, தங்களுடைய இடது பாகத்தை நபி அவர்கள் சிரைத்தார்கள். ஃபஹலகஹு ஃபஅத்தாஹு அபா தல்ஹா, மீண்டும் அபா தல்ஹா அவர்களை அழைத்து சொன்னார்கள். ஃபகால, அந்த இரண்டு பகுதிகளையும் கொடுத்ததற்கு பின்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், யக்ஸிமுஹு பைனன் நாஸ், ஜனங்களுக்கு மத்தியில் அதை நீங்கள் பங்கிட்டு கொடுத்து விடுங்கள். யக்ஸிமுஹு பைனன் நாஸ், ஜனங்களுக்கு மத்தியில் அதை பங்கிட்டு கொடுத்து விடுங்கள். ரவாஹு முஸ்லிம், முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ராத்தியத்தாக தங்களுடைய உடல் சம்பந்தமாக அல்லாஹ் அவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு பரக்கத்தை தந்ததன் காரணத்தினால் நபி அவர்கள் தங்களுடைய முடியை சிரைத்து சஹாபாக்களுக்கு கொடுத்து யக்ஸிமுஹு பைனன்னாஸ், இதை ஜனங்களுக்கு நீங்கள் பங்கிட்டு கொடுங்கள் என்று கொடுத்தார்கள். அதற்கு பின்னால் முடிகளை பெற்றுக்கொண்டவர்கள் அதன் மூலம் எப்படிப்பட்ட நோய் நிவாரணங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள் என்பது அது வேறு ஒரு வரலாறு, தனிப்பட்ட ஒரு பாடம். ஆனால் நாம் இதை நம்ப வேண்டும். நபியினுடைய தாத்தியத்தான ஒரு பரக்கத்தை நாம் மறுத்தோம் என்று சொன்னால் ஈமானில் நாம் பலவீனப்பட்டு போய்விடுவோம். நீங்கள் அடுத்த நபியினுடைய வரலாறை பாருங்கள். வகான இதா தவல்லா அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்வார்களேயானால், அலா வுதுஇஹி, அவர்களுடைய வுது செய்வார்களேயானால், காது யக்ததிலூன அலா வுதுஇஹி, நபி அவர்களுடைய வுதுவினுடைய தண்ணீரை, வடியக்கூடிய அந்த தண்ணீரை தங்களுடைய கைகளில் சஹாபாக்கள் பெற்றுக் கொள்வார்கள். ரவாஹுல் புகாரி, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு பரக்கத்து நிறைந்த ஒரு மனிதராக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். பரக்கத்து என்பது இரண்டு வகை. முதலாவது தாத்தியத்தான ஒரு பரக்கத்து. நபிமார்களை அல்லாஹ் பரக்கத்து நிறைந்தவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்களுடைய உடலை மண் சாப்பிடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருப்பதை போன்று அவர்களுடைய உடலிலிருந்து வெளியாகுகின்ற வேர்வையாக, முடியாக, அவர்களுடைய நகங்களாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்ற செய்திகள் ஏராளம். இரண்டாவது, இந்த துனியாவில் நாம் பார்க்கக்கூடிய, கண்கொண்டு பார்க்கக்கூடிய பரக்கத்துகள். ஒரு முஸ்லிம் பரக்கத்து நிறைந்தவனா இல்லையா? ஒரு முஸ்லிம் பரக்கத்து நிறைந்தவனா இல்லையா? நிச்சயமாக அவர் பரக்கத்து நிறைந்தவர். அல்லாஹுவோடு, அல்லாஹுவினுடைய இல்மோடு, அல்லாஹுவினுடைய தக்வாவோடு, அல்லாஹுவினுடைய குர்ஆனோடு அவர் தொடர்பு கொள்ளுகின்ற எல்லா நேரங்களிலும் அவர் முஃமின் என்கின்ற பெயர் கொண்டு வருகின்ற பொழுது அவர் பரக்கத்து நிறைந்த ஒரு மனிதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் ஏராளமான விஷயங்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுவார்கள். ஒரு முஃமினை பேரித்த மரத்திற்கு நபி அவர்கள் ஒப்பிட்டு சொல்லுவார்கள். அந்த பேரித்த மரம் எப்படியெல்லாம் மனிதர்களுக்கு பிரயோஜனம் தருகின்றது, ஒரு சுவையை தருகின்றது, அது எப்படிப்பட்ட பரக்கத்தை தருகின்றது, அவர்களுடைய வாழ்வில் அபிவிருத்தியை தருகின்றது என்பதையெல்லாம் உதாரணமாக சொல்லி காட்டுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரக்கத்தில் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமினுடைய பரக்கத்தை போன்று நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். ஆக ஒரு முஸ்லிம் தனிப்பட்ட வாழ்க்கையிலே அல்லாஹுவோடு நெருங்கிய ஒரு தொடர்பை அவர் பெறுகின்ற பொழுது அவர் பரக்கத்து நிறைந்த மனிதராக மாறுகின்றார். இத்திபாஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் பின்பற்றுகின்ற பொழுதும் அல்லாஹ்வினுடைய தக்வாவோடு நல்ல அமல்களை துனியாவில் அவர் செய்கின்ற பொழுதெல்லாம் அவர் பரக்கத்து நிறைந்த மனிதராக அவர் ஆக்கப்படுகின்றார் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். அல்லாஹு தஆலா சில ஊர்களை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றார். இன்றைக்கு பொதக்குடியை பற்றி யாராவது குறை சொன்னால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அல்லாஹ் இந்த மண்ணில் அவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கின்றார். இங்கு வாழுகின்ற மக்கள் நாம் விளங்காமல் இருக்கலாமே தவிர, இங்கு வாழுகின்ற மக்கள் அதை பற்றிய கண்ணியத்தை நாம் புரியாமல் இருக்கலாமே தவிர, இந்த இடத்தை மட்டும் நீங்கள் அப்பாற்பட்டு செல்லுங்கள், பொதக்குடியுடைய கண்ணியத்தை அவர்கள் பேசுகின்ற பொழுதெல்லாம் எடுத்து சொல்லுவார். வலிமார்களுடைய துஆவை பெற்று வாழுகின்ற ஒரு ஊராச்சே, வலிமார்களை பெற்று வாழுகின்ற நல்லோர்கள் வாழுகின்ற ஊராச்சே என்று இந்த ஊருடைய கண்ணியத்தை அவர்கள் எடுத்துச் சொல்லுவார்கள். கபஅதில் பிலாதி, சில ஊர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி வைத்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது பைத்துல்லாஹில் ஹராம், அல்லாஹ்வினுடைய பைத்துல்லாஹ் இருக்கின்ற மக்கா ஷரீஃப், கஅபா ஷரீஃப், ஹரம் ஷரீஃப், அல்லாஹ் அந்த இடத்தை பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி வைத்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, மிஅராஜினுடைய இரவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அழைத்துக் கொண்டு அல்லாஹ் வருகின்ற பொழுது சொல்லுகின்ற செய்தி என்ன? பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. அந்த இடத்தை சுற்றி இருக்கின்ற எல்லா வகையான பரக்கத்துகளையும் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நாம் அழைத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ஹரம் ஷரீஃபாக இருந்தாலும் பைத்துல் முகத்தஸாக இருந்தாலும் மதீனத்துல் முனவ்வராவாக இருந்தாலும் அந்த பூமிகளை எல்லாம் சில ஊர்களை அல்லாஹ் நமக்கு சிறந்த பூமியாக, பரக்கத்து நிறைந்த பூமியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். அதனால் தான் இந்த இடத்தில் நாம் தொழுகின்ற இரண்டு ரக்காத்திற்கும் கஅபாவிற்கு முன்னால் நாம் தொழுகின்ற இரண்டு ரக்காத்திற்கும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நன்மைகளை அல்லாஹ் தருகின்றார். இந்த இடத்தில் நாம் தொழுகின்ற இரண்டு ரக்காத்திற்கும் மதீனாவில் தொழுகின்ற இரண்டு ரக்காத்திற்கும் 50,000த்திற்கும் மேற்பட்ட நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றார். அந்த இடத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற பரக்கத். இன்னும் நீங்கள் வழங்க வேண்டுமேயானால் ஹஜ்ருல் அஸ்வது அது ஒரு கல்லாக இந்த உலகத்திலே பார்ப்பவர்கள் ஏராளம். அதை ஒரு கல்லாக இந்த உலகத்திலே பார்ப்பவர்கள் ஏராளம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ருல் அஸ்வது கல்லுக்கு கிட்டே வருகின்ற பொழுது அந்த கல்லை பார்த்து உமர் இப்னு அவர்கள் நபி அவர்கள் முத்தமிட்டதை போன்று அவர்களும் முத்தமிடுகின்றார்கள். முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், இன்னி அஅலமு அன்னக ஹஜருன் லா ததுர்ரு வலா தன்ஃபஉ வலௌலா அன்னி ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் உன்னை முத்தமிட்டிருக்கவில்லை என்று சொன்னால் மா கப்பல்துக, உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன். ஹஜ்ருல் அஸ்வது அது சுவர்க்கத்தினுடைய கல். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கின்ற எல்லா கற்களையும் அப்பாற்பட்டு அந்த கல்லினுடைய பரக்கத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபி அவர்கள் அந்த கல்லை முத்தமிட்டார்கள். அதன் வழியிலே ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு முத்தமிட்டு விட்டு யாரும் தவறாக நினைத்து விடக் கூடாது என்று மக்களுக்கு மத்தியில் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள். நபி அவர்களுடைய சுன்னத்தை நான் பின்பற்றுகின்றேன், நபி அவர்களுடைய வழியை நான் பின்பற்றுகின்றேன். இது நான் செய்கின்ற செயல் அல்ல, இது நான் செய்கின்ற செயல் அல்ல. கற்களுக்கும் அப்பாற்பட்டு ஹஜ்ருல் அஸ்வதினுடைய கல்லுக்கு அல்லாஹ் ஒரு உயர்ந்த உண்மையை தந்திருக்கின்றான், ஒரு பரக்கத்தை தந்திருக்கின்றான். ரவா புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். இன்னும் நாம் விளங்க வேண்டுமையானால் சில காலங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை தந்திருக்கின்றான். சில காலங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை தந்திருக்கின்றான். 12 மாதங்கள் இருக்கின்றன. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்ற செய்தி, இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன், 12 மாதங்களை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் 4 மாதங்களை அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பாக்கி தந்திருக்கின்றான். அந்த 4 மாதங்களில் நாம் அமர்ந்திருக்கின்ற ரஜப் மாதம் ஒன்று, அதை அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், அடுத்து வரக்கூடிய அந்த மாதங்கள். இந்த மாதங்களுக்கு அல்லாஹ், காலங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற சிறப்பை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அது ரஜபாக இருந்தாலும், அடுத்து வருகின்ற ஷஅபானாக இருந்தாலும், அடுத்து வருகின்ற ரமலானாக இருந்தாலும், அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்பதை விளக்குவதற்காக வேண்டித்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
அந்த அடிப்படையில் தான் நாம் துஆ செய்கின்றோமே தவிர மற்ற காலங்களில் எல்லாம் பரக்கத்து வேண்டாம், இந்த மாதத்தில் மாத்திரம் பரக்கத்து வேண்டும் என்பதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலங்களிலும் சில மாதங்களில் பரக்கத்து உண்டு, அந்த மாதங்களை நீங்கள் முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று ரமலானாக இருந்தாலும் ஒரு அஷ்ரு மின் துல்ஹிஜ்ஜா, ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 நாட்களாக இருந்தாலும் ஃபீஹா பரக்கத்துன், அதிலே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நாட்களில் நீங்கள் அமல்கள் செய்கின்ற பொழுது அந்த நாளினுடைய பரக்கத்தால் அந்த அமலுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்கு நற்கூலிகளை அல்லாஹ் தருகின்றான் என்பதையும் நபி அவர்கள் விளக்கி சொன்னார். இந்த துனியாவில் சில மரங்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை தந்திருக்கின்றான். சில மரங்களுக்கு அல்லாஹ் ஒரு பரக்கத்தை தந்திருக்கின்றான். வத்தீனி வஸைத்தூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். நீங்கள் அந்த சூறாவை ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது அத்தீன் மரத்தை அல்லாஹ் ஒரு பரக்கத்து நிறைந்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான். பேரீச்ச மரத்தை அல்லாஹ் பரக்கத்து நிறைந்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின ஷஜரி லமா பரக்கத்துஹு க பரக்கத்தில் முஸ்லிமி. இந்த பேரித்த மரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அதிலிருந்து எல்லா மனிதர்களும் இந்த துனியாவில் பிரயோஜனம் பெறுகின்றார்கள் என்பதையும் நபி அவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸே புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவால் நமக்கு பரக்கத்தாக்கி தரப்பட்டிருக்கின்ற நேரங்களும் உண்டு, மாதங்களும் உண்டு, இடங்களும் உண்டு, நாம் சாப்பிடுகின்ற பழங்களும் உண்டு. அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் ஒரு உயர்ந்த ஒரு பரக்கத்துக்குரிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் அல் குர்ஆன். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த குர்ஆன் மிகவும் பரக்கத்தானதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். உங்களையெல்லாம் அல்லாஹுவின் பக்கம் நெருங்கிவிடக் கூடாது, அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றுவிடக் கூடாது என்பதற்கு ஷைத்தான் எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருப்பான். உங்களுக்கு மத்தியில் தேவையில்லாத விஷயங்களை உருவாக்கி அதில் என்ன ஆதாரம் இருக்கின்றது, இதில் என்ன செய்திகள் இருக்கின்றது, அது செய்யலாமா செய்யக்கூடாதா, அதில் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்று உங்களை அல்லாஹுவினுடைய சிந்தனைகளை விட்டும் திசை திருப்புகின்ற மக்கள் ஷைத்தான்கள் ஏராளம் உண்டு. அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் மாற்றி விடாமல் அல்லாஹுவால் உங்களுக்கு பரக்கத்தாக்கி தரப்பட்டிருக்கின்ற இந்த மாதங்களிலாவது அதிகம் அதிகம் நீங்கள் நன்மை செய்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அல் குர்ஆன் கலாம் அல்லாஹில் முபாரக், அல்லாஹ் அதை ஒரு உயர்ந்த ஒரு பரக்கத்தாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். வஹாதா திக்ரும் முபாரக்கும், இது அல்லாஹ்வினுடைய வேதம், இது அல்லாஹுவால் உங்களுக்கு பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி தரப்பட்டிருக்கின்றது. வஹாதா திக்ரும் முபாரக்குன் அன்சல்நாஹு, குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்ப்பீர்களேயானால் குர்ஆனை சொல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அல்லாஹ் முபாரக்குன் பரக்கத்துன் என்று குர்ஆனை அல்லாஹ் நமக்கு நோய் நிவாரணம் தரக்கூடிய ஷிஃபாவாக, ஒரு அருமருந்தாக, பரக்கத்தாக அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் ஏராளமாக குறிப்பிட்டு சொல்லுகின்றார்.
அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இன்னும் பரக்கத்துகள் ஏராளம் உண்டு. அந்த பரக்கத்தினுடைய வகைகளும் ஏராளம் உண்டு. அது அடுத்த பாடத்திலே ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கி தருகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் விளங்க வேண்டியது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், இந்த ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்ய அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது இந்த மாதத்திற்குரிய மாத்திரமல்ல, எல்லா மாதங்களுக்கும் எல்லா நேரங்களுக்கும் எல்லா காலங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் அந்தந்த இடத்திற்கு தக்கவாறு அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த மாதம் அது பரக்கத்து நிறைந்த ஒரு மாதமாக இருப்பதன் காரணத்தினால் அல்லாஹும்ம பாரிக் லனா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை நாடி துஆ செய்து கொள்ளுங்கள் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். பரக்கத்தினுடைய மானா, அதனுடைய அர்த்தம் பரந்து விரிந்ததாக இருக்கின்றது. பரக்கத் என்பதனுடைய அந்த மானா, அதனுடைய பொருள், அதனுடைய அர்த்தம் அல்லாஹ் பரந்து விரிந்ததாக ஆக்கி வைத்திருக்கின்றான். நாம் சாதாரணமாக விளங்க வேண்டுமேயானால் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து நாம் செய்ய வேண்டிய அந்த காரியத்தை, ஒரு 1000 ரூபாய் கொடுத்து செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை ஒரு 100 ரூபாயில் அல்லாஹ் நமக்கு முடித்து தருகின்றான் என்று சொன்னால் அந்த 100 ரூபாயை அல்லாஹ் நமக்கு பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி தந்திருக்கின்றான். அப்படித்தான் நாம் விளங்க வேண்டும், அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எத்தனையோ உணவுகளை இந்த உலகத்தில் நாம் சாப்பிடுகின்றோம். எதை சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பவில்லை, மனதும் நிரம்பவில்லை. ஆனால் ஏதோ ஒரு பொருளை ஒரு பிடி நாம் சாப்பிட்டதற்கு பின்னால் அல்லாஹ் நமக்கு மனதில் நிம்மதியை தருகின்றான், நம்முடைய உடலில் ஆரோக்கியத்தை தருகின்றான், நம்முடைய வயிறு நிரம்புகின்றது என்று சொன்னால் அந்த பிடி உணவில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தந்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரக்கத்தினுடைய நிறைந்த அந்த அர்த்தங்களை அடுத்த பாடங்களில் நமக்கு ஏராளமான விஷயங்களை சொல்லி காட்டி தருகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இந்த பரக்கத்து நிறைந்த மாதங்களிலாவது நம்முடைய நேரங்களை காலங்களை அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் நாம் செலவழிக்க வேண்டும். அதைத்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துஆ நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் இந்த குர்ஆனில் என்ன என்ன விஷயங்களை அல்லாஹ் நமக்கு எடுத்துச் சொன்னானோ அவைகளையெல்லாம் படித்தறிந்து உணர்ந்து வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய நல் அருளை ஈருலகிலும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன என்ன விஷயங்களை எல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அவைகளை எல்லாம் அறிந்து உணர்ந்து வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிரப்பமாக முழு நம்பிக்கையோடு நாம் கடைபிடித்து வாழ்ந்த நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.